ஆம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆத்ம திருப்தி. ஆத்ம திருப்தி நான் சொல்லிக்கொண்டு வர நான் என்னுடைய கடந்த கால அனுபவங்கள், இதுவும் நான் இலங்கையிலே இருக்கும்போது வாழும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம். அதை இப்படித்தான் நான் உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். எல்லாருக்கும் தெரியும், இது ஒன்றில்லாம் ஒன்றில்லை, ஒன்றில்லாம் ஒன்றில்லை. உண்மையாக பக்தர்கள் இல்லாமல் கோவில்கள் இல்லை, மாணவர்கள் இல்லாமல் பாடசாலை ஆசிரியர் இல்லை, வாடிக்கையாளர் இல்லாமல் வியாபாரிகள் இல்லை, ரசிகர்கள் இல்லாமல் கலைஞர்கள் இல்லை. இப்படி பல ஒன்றில்லாமல் ஒன்று இருக்கிறது குறைவு. இதில் என்னென்றால் முக்கியமாக இதெல்லாம் ஒன்று துவங்கினாலும் அதன் முதல் யோசனை வியாபாரிக்கு என்னத்துக்கு போடுறது, முக்கியமாக அவன் நோக்கம் லாபம், பணம் சம்பாதிப்பதற்கு. அது மாதிரி பக்தர்களையும் கோயிலுக்கு போகிறார், கடவுளை வேண்டி பக்தி அடைகிறதான் போகிறார்கள். அப்போ முக்கியமாக ரசிகர்களை நோக்கித்தான் கலைஞர்கள் இருப்பார்கள். கலைஞர் இன்றைக்கு கலைஞர்களின் முக்கிய நோக்கம் பணம் சம்பாதிப்பதாக போயிட்டுது. ஆனால் உண்மையான ஒரு கலைஞன் அந்த பணத்துக்கு மேலால தன்னை எதிர்நோக்கும் ரசிகர்கள் முழு திருப்தி அடைய வேண்டும், விருத்தி அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கும். அதுக்கு பிறகுதான் சன்மானங்களோ பணங்கள் எல்லாம். அதுக்கு ஏற்ற மாதிரித்தான் அவையின் ஊதியம் கூட அமைதி தெரியும் தானே. பல கலைஞர் இருப்பார்கள், முக்கியமாக சினிமா கலைஞர்கள், பாடகர்கள், நடிகர்கள், இப்படி பல விதத்திலே பல கலைஞர் இருக்கிறார்கள் தானே. இப்போ அப்படியானவர்களுக்கு யாரென்று அவையனை பற்றி கேட்டால் உங்களுக்கு என்ன முதல் உங்களோட தேவை என்றால், ஓ பணம் தேவைதான், பணத்துக்கு யார் இல்லை, பணம் தேவையில்லாத யார் சொல்ல போயினா, அதுக்கும் மேலால் எங்களோட தொழிலில் நான் வெற்றி பெற வேண்டுமாம் என்றால் நான் என்னுடைய வாடிக்கையாளரை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாடிக்கையாளர், என்ன கோவிலுக்கு வாடிக்கையாளர் பக்தர்கள், கலைஞருக்கு வாடிக்கையாளர்கள் ரசிகர்கள், பத்திரிகைக்கு வாடிக்கையாளர்கள் நேயர்கள், இந்த வாசகர்கள், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாடிக்கையாளர். அப்படி பணம் சம்பாதிக்கிற நோக்கமாக இருந்தால் கூட அவன் முதல் நோக்கம் எங்களை எல்லாரும் நாங்கள் மற்றவர்களை திருப்திப்படுத்துகின்றோமா, அதுதான் முக்கியம். அதில் அவைக்கு இந்த சபையிலே அவரே கிடைக்கும் அது முடிஞ்ச பிறகு அவைக்கு ஒரு கணிசமான தொகை கொடுப்பார்கள், அது வேறு விஷயம். அந்த நேரத்தில் தான் செய்யும் அந்த மேடையிலே தான் செய்யும் இந்த கலைஞர் என்றால் அவர் செய்கிற நிகழ்ச்சிக்கு எவ்வளவு தூரம் மக்கள் கரகோஷம் செய்து கைதட்டி ஆரம்பித்து பாராட்டுகிறார். அதுதான் நேரில் முதல் எதிர்பார்ப்பார்கள். இங்கே கனடாவிலே பத்திரிகை வருகின்ற ஒன்றும் காசு கொடுத்து வாங்குறல்ல. அப்போ என்னத்தை இங்கே அந்த பத்திரிகை நடத்துகிறவர்களும் அல்லது கதை கட்டுறவர்களும் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள்? இதை படிக்கும் வாசகர்கள் இதை படிக்க வேண்டுமா, இதில் பயனடைகிறார்களா என்று அவருக்கு ஒரு தேடல் உண்டு. அதாலே அவர் அதைத்தான், அது எத்தனை பேர் படித்தார்கள், அதை நாங்கள் உண்மையான வாசகராகிய நாங்கள் அவர்களுக்கு எங்களோட கருத்துக்களை தெரிவித்தா மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். நான் அதை செய்கிறேன்னா அதிகமான பத்திரிகை படிச்சுட்டு அந்த அந்த கட்டுரை எழுதின அவர்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த ஆக்கங்களை மிகவும் சந்தோஷம் அடை அப்போ சொல்வார்கள், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இங்கே எங்களுக்கு பணம் அல்ல, இப்படியான நாங்கள் உழைப்புக்கேற்ற பலன் இதுதான். அது யாருக்காக நன்மை பெற்றுக்கொண்டார் என்றால் அது பெறும். அதே மாதிரி தான் எந்த ஒரு கலைஞரும் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். அதைத்தான் சொல்ல வந்தேன். அதிலே ராஜரட்னம் பிள்ளை என்று நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் கேள்விப்பட்டோம். பிரபல நாசர வித்துவான், இந்தியாவிலே சேர்ந்தவர். அவருக்கு ஒரு அவருடைய சேவையை அவருடைய வித்தையை பாராட்டி ஜனாதிபதி விருதுக்கு அவருக்கு அந்த தமிழ்நாடு அரசாங்கம் சிபாரிசு செய்து அவர் ஜனாதிபதியிடமிருந்து பத்மஸ்ரீ பட்டமும் இதை பெற்று அவர் சன்மானம் அதுகளெல்லாம் கொடுத்தார்கள். அப்போ அது முடிஞ்சு வெளியில் வந்த போது ஒரு நிருபர் கேட்டார், உங்களுக்கு இதுதானே உங்களுக்கு இவ்வளோ காலம் கிடைச்ச திருப்தியில் உங்களுக்கு இதுதானே பெருசாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களான்னு. உடனே இல்லை, இதுவும் ஒரு 10ஓட 11ஆ தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அது கிடைக்காத அபூர்வமான, ஓ இது எல்லாருக்கும் கிடைக்காத, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அது என்ன, இவர் என்ன என்னுடைய கச்சேரியை பார்த்தா என்ன தந்தார், யாரோ சொன்னார்கள், யாரோ தருகிறார். ஆனால் நமக்கு கூட நினைக்கவில்லை. உண்மையான திருப்தி அதல்ல, இது என்ன கூலிக்கு மாதிரி அடிக்கிற மாதிரி அப்படித்தான் நடந்திருக்கலாமே தவிர அவர் என்ற ஒரு போட்டி வச்சு அதில் நான் வென்று அப்படியா இல்லை, பொதுவாக தந்திருக்கிறார். அப்போ கேட்டால் எங்கே உங்களுக்கு உண்மையான திருப்தியோ? பல இடங்களில் ஏற்பட்டிருக்கு. நான் கச்சேரி செய்யும் போது என்னுடைய இதை பாராட்டி எத்தனை பேர் ரசித்து, அதை ரசித்து நான் அவர்கள் ரசித்ததை பார்த்து நான் ரசிச்சிருக்கிறேன் என்ன சொன்னார். எங்கேன்னு சொன்னால் அண்மையில் நான் ஒரு திருமண வீட்டிலே கேட்பார்கள். நான் போய் திருமண வீட்டுக்கு போய் நண்பருடைய திருமணம், அவருடைய மாப்பிள்ளை அழைச்சி கொண்டு போய் கொண்டிருக்க இரவு நேரம். அப்போ அதில் வந்து அந்த நேரம் அங்கே படங்களில் இல்லை, அந்த மின்சார பல்ப் இல்லை, ஒரு லைட் பிடிச்சி கொண்டு போனார். லைட் பிடிச்சி கொண்டு போக அவர் என்னுடைய நான் இப்போ வாய்ச்சோன்னு நான் வாய்ச்சோன்னு நன்றாக ரசித்து கொண்டு வந்தார். உச்சத்தில் போய் ஒரு கல்யாண ராகம், அந்த ராகத்தில் வாய்ச்சோம், உச்சத்தில் வந்து மெய் மறந்து ரசித்தவர் அந்த லைட்டை கைவிட்டு தட்டினார். கை தட்டி சபா சபாசன்னு போட்டார். அதுதான் எனக்கு தேவை, அதுதான் எனக்கு பிடிச்சது, அதுதான் உண்மையான ரசிகன், அதுதான் எனக்கு கிடைச்ச சன்மானம், அதுதான் என்னுடைய சன்மானம் அப்படி சொன்னார். இதே மாதிரி நான் கொழும்பில் இருக்க 76ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அப்போது பம்பலப்பட்டி கதிரேசன் மண்டபத்தில் திருவிழா நடந்த 10 நாளும் அந்த திருவிழாவுக்கு நாசுர கச்சேரி நடக்கும் ஒவ்வொரு நாளும். அப்போது ஷேக் சின்ன மௌலான், அவரும் பிரபல ஒரு நாசுர வித்துவான் அறிஞ்சிருப்பீங்க, அவரும் வந்து அந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் வந்து நாசுரம் வாதிச்சார். அருமையான கச்சேரி, நான் கூட போய் கேட்டேன், ஒவ்வொரு நாளும் போய் கேட்குறேன். முடிஞ்சது, எல்லாம் தரமாக செய்தார். 10வது நாள் அவருக்கு கௌரவப்பி நடந்தது. அவருடைய சேவை, அவருடைய வித்தியை இது பாராட்டி கௌரவிப்பு நடந்தார். பொன்னாடை போத்தினார், பொற்களை கொடுத்தார்கள், மாலை அணிவித்தார். அப்படியெல்லாம் செய்த முடியார். தன்னுடைய வேட்புரியை கேட்டார்கள், உங்களுடைய வேட்புரியை வாசி சொல்ல சொல்லி. அப்போது அவர் சொன்னார், இது நான் எனக்கு இந்த வாழ்க்கையிலே மறக்க முடியாத நிகழ்வு, இந்த வருஷம் இந்த விநாயகர் கோவிலே நான் வந்து வாசிச்சேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தேவை வந்து சன்மானங்களோ பொருட்களோ அது தேவைதானே, இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதை விட எனக்கு முதல் திருப்தி என்னென்றால் இந்த ரசிகர்கள் என்னுடைய கச்சேரியை ரசித்தார்களா, அதுதான் எனக்கு முதல் தேவை. உண்மையாக எத்தனையோ இந்தியாவில் பல கச்சேரிகளை செய்தாலும் இந்த கொழும்பு மாநகரில் இப்படியான ரசிகர்களை கண்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். மிகவும் நான் ஒரு பாக்கியசாலி என்று தான் நான் நினைக்கிறேன். இதில் எத்தனை முக்கியமாக சொல்ல போனால் இதில் முன்வரிசையில் ஒரு அன்பர் இருக்கிறார், ஒரு ரசிகர் இருக்கிறார். நான் ஒவ்வொரு நாளும் அவதானித்து கொண்டு வந்தேன். ஒவ்வொரு நாளும் நான் இங்கே கச்சேரி செய்ய வரும்போது முன்வரிசையிலையும் வந்து அமர்ந்துவிடுவார். நான் வருவதற்கு முன்னமே வந்து அமர்ந்துவிடுவார். ஒவ்வொரு நாளும் வந்து என்னுடைய கச்சேரியை ரசித்து தாளம் தவறாமல் கைதட்டி ரசித்து கொண்டிருந்தார். எனக்கு தாளம் போடுவதற்கு இங்கே ஒரு கலைஞர் இருக்கிறார், அவர் தான் பிழைவிட்டாலும் இவர்கிட்ட நான் பிள்ளையை கண்டுபிடிக்கல. அப்படியான ஒரு ஒரு தரமான ரசிகர். அப்படியான அவர் மட்டுமல்ல, பலர் இருந்திருக்கிறார்கள். ஒரு தரம் இந்த கச்சேரிக்கு வந்தாக்க எழும்பி குழப்பி குழப்பி போடுறது ஒன்றுமில்லை, அமைதியாக இருந்து அதையும் கேட்டு ரசித்தார்கள். இதுதான் எனக்கு தேவை. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு கலைஞரும் தான் தன்னுடைய ரசிகர்களின் திருப்தி தான் முக்கியம், அதுக்கு அடுத்து பிறகுதான் மற்றதெல்லாம் என்று சொல்லி அவரை மேடைக்கு அழைத்து அவருக்கு தான் போட்ட பொன்னாடை அவருக்கு போர்த்தி, தனக்கு போட்ட மாலையை அவருக்கு போர்த்து, இப்படியான ரசிகர்களுக்கு கொடுத்து நாங்கள் கொடுத்து வச்ச நாங்கள் இப்படியான இது இலங்கையிலே கொழும்பிலே எனக்கு கிடைச்சிட்டது. நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உண்மையாக நான் இந்த முறை வந்ததிட்டு ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக இருக்குமென்னு சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டு தன்னுடைய பேச்சை முடித்து கொண்டார். அப்போ உண்மையின்படி கலைஞருக்கு எது திருப்தி? ஆத்ம திருப்தி வர, ஆத்ம திருப்தி வர. திருப்தி என்றால் ஏதோ நான் திருப்தி, ஆனால் ஆத்ம திருப்தி என்றால் இப்படி ஒன்றும் கிடைக்காது, கொடுத்து வைக்கும் என்று நினைக்கிற மாதிரி அந்த மனநிலையில் ஒரு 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 கலைஞர் வந்து இருந்தால் அதுக்கு யார் அந்த கூறிய ஆள், அந்த ரசிகரும் ஒரு தரமான ரசிகராக இருக்க வேணும். இதுதான் வெற்றி. ஒரு கலைஞன் வெற்றி இதுதான், ஆத்ம திருப்தி இதுதான். வழமை போல் என்னுடைய ஆக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு செய்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். இது இடைக்காடன், அன்புடன் இடைக்காடன். நன்றி.